தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சீமானை கூட்டணிக்கு அழைப்பு விடுத்துள்ளார். அதாவது ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு நயினார் நாகேந்திரன் பேட்டி கொடுத்தார். அந்த பேட்டியில் பேசும்போது, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இன்னும் கட்சிகளை எதிர்பார்க்கிறோம். ஏனெனில் திமுக அரசை மாற்ற வேண்டும், மாற்று அரசாங்கம் தேவை. இதற்காக எந்த கட்சி வந்தாலும் கூட்டணிக்காக நாங்கள் சேர்த்துக் கொள்வோம். எல்லோருமே கூட்டணிக்கு வர வேண்டும். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானும் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிறார். மாறுபட்ட கொள்கைகளை கொண்ட கட்சிகள் கடந்த காலங்களில் கூட்டணி அமைத்ததற்கு ஏராளமான உதாரணங்கள் இருக்கிறது. எனவே நான் சீமானையும் கூட்டணிக்கு அழைக்கிறேன் என்று கூறினார். மேலும் சமீப காலமாக சீமான் பாஜகவுக்கு ஆதரவாக செயல்பட்டு வரும் நிலையில் தற்போது அவரை நேரடியாகவே மாநில தலைவர் கூட்டணிக்கு அழைத்துள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கும் நிலையில் அவர் என்ன முடிவு எடுக்கப் போகிறார் என்று எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. அதே நேரத்தில் சீமான் எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று வைத்தால் அமெரிக்க அதிபர் டிரம்புடன் மட்டும்தான் கூட்டணி வைப்பேன் என்று கூறி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.